நீங்களும் நானும் தேவனாலே ஆசீர்வாதமாய் இருக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு பதிவு செய்கிறார். ஒரு பெரிய ஆசீர்வாதத்திற்கென்று அழைக்கப்பட்ட ஜனங்கள், அதற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள், தேவனாலே விலைக்கிரயம் கொடுத்து வாங்கப்பட்ட ஜனங்கள். ஆனா இன்றைக்கு எப்படி இருக்கிறோம்? இன்றைக்கு நம்முடைய சூழல்கள் எப்படி இருக்கிறது? எவைகளுக்கூடாக கடந்து போய் கொண்டிருக்கிறோம்? ஏன் இத்தனை பாடுகள்? ஏன் இத்தனை போராட்டங்கள்? எரேமியா அந்த இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட பேசுகிற போது ஒரே ஒரு கேள்வியை தான் கேட்கிறான். கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ, ரண வைத்தியனும் இல்லையோ, ஏன் நீங்கள் குணமாகவில்லை? அப்போ இன்றைக்கு நாம் அதை யோசித்து பார்க்க வேண்டாமா? ஏன் இன்னைக்கு என் வாழ்க்கை மாற்றப்படலை? ஏன் நான் இன்னும் குணமாக்கப்படலை? ஏன் இன்னும் நான் ஆசீர்வதிக்கப்படலை? ஏன் இன்னும் என் குடும்பம் இப்படி இருக்கிறது? ஒவ்வொரு நாளும் உட்கார்ந்து நாம் என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா? ஒரு கேள்விகளை கேட்க வேண்டும். மீட்பின் திட்டத்திலே கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்து முடித்ததற்கு பின்னும் இன்றைய காலகட்டங்களிலே தேவ பிள்ளைகள் ஏன் இப்படி இருக்கிறோம்? ஆண்டவருடைய ஜனங்கள் தானே, ஏன் இப்படி ஆசீர்வாதம் இல்லாம, ஏன் இப்படி வியாதிகளோடு, ஏன் இப்படி போராடி கொண்டு இருக்கிறோம்? வேதம் என்ன எதிர்பார்க்குதுன்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மிடத்துல வந்து யோவான் ஐந்து ஆறிலே அவர் பேசுகிற போது ஒருவனிடத்துல வந்து பேசுகிறார். ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டா, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? ஏன்னா நீ குணமாக வேண்டும் என்று அவனுக்கு தெரியும். எங்கே இருக்கிறான்? பெதஸ்தா குளத்தண்டையிலே படுத்து கிடக்கிறான். முப்பத்தி எட்டு வருஷமா வியாதிப்பட்டவனாய் இருக்கிறான். அவனிடத்திலே வந்து ஆண்டவர் ஒரு கேள்வியை கேட்கிறார், நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? ஏன்னா தேவன் என்ன செய்கிறது இல்லையா, ஒன்றையும் யார் மேலும் பலவந்தம் படுகிறது இல்லை. ஆசீர்வதிக்கப்பட விரும்புகிறாயா? குணமாக்கப்பட விரும்புகிறாயா? மீட்கப்பட விரும்புகிறாயா? பரிசுத்தமாக்கப்பட விருப்பம் இருந்தா இந்த பிசின் தைலம் என்ன செய்யுமா? உன் வாழ்க்கையை மாற்றும். வேதம் காண்பிக்கிற இந்த பிசின் தைலத்தை சரியாயினோடு கூட நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். கீலேயாத்திலே ஒரு பிசின் தைலம் இருக்கிறது, அது குணமாக்கும். எப்போ குணமாக்கும்? எண்ணாகமம் இருபத்தி ஒன்று ஆறாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறோம். எண்ணாகமத்தின் புத்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
அப்பொழுது கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார்.
அப்பொழுது கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார்.
அவைகள் ஜனங்களை கடித்ததினால்
அவைகள் ஜனங்களை கடித்ததினால் இஸ்ரவேலருக்குள்ள அநேகர் என்ன செய்தார்களாம்?
இஸ்ரவேலருக்குள்ளே அநேகர் செத்தார்கள்.
பாருங்க, ஏன் இழப்பு வருகிறது, ஏன் போராட்டம் வருகிறதுன்னு சொன்னா, இந்த வேத பகுதி சொல்லுகிறது, தேவன் அவர்களை வழி நடத்தி கொண்டு வருகிறார்.
இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் தான் நடத்தி கொண்டு வருகிறார். வழி நிமித்தம் என்ன செய்தார்களாம்? தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக முறுமுறுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருக்கு விரோதமா பேசுறோம், ஊழியக்காரனுக்கு விரோதமா பேசுகிறோம், நடத்துகிற காரியங்களுக்கு விரோதமா பேசுறோம். என்ன ஒரு வாழ்க்கை இது, ஏன் இப்படி எல்லாம் போகுது, எனக்கு மாத்திரம் ஏன் இப்படி, என் குடும்பத்துக்கு மாத்திரம் ஏன் இப்படி? ஏன்னா தேவன் என்ன செய்தாரா, அவர்களை நடத்தி கொண்டு வருகிற போது வழியின் நிமித்தம் மன மடிவடைந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அநேக நேரங்களில் கர்த்தர் நம்மை நடத்துகிற போது ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, தேவன் நடத்தட்டும் என்று அவர் கைகளிலே ஒப்பு கொடுத்து என்ன செய்யணுமா, அவரோடு கூட நடக்கிற ஒரு அனுபவம். ஆண்டவர் நடத்தட்டும், தேவன் நடத்தட்டும், அவர் என்னை நடத்துவாரானால் அவர் எப்படி என்னை நடத்துவார்னு சொன்னா, எந்த சூழலிலும் என்னை தனித்திருக்க விட மாட்டார்.